ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொறுமை அப்படிங்கிற குணத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நோய்களுக்கும் நோய்கள் குணமாகறதுக்கும் பொறுமைக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு நோய் குணமாகணும் அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் நோய் குணமாகறதுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று, ஒரு தேவை. ஏன் அப்படின்னா, இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நோய் வந்து ஒருத்தர் உடம்புல எப்படி குணமாகுது அப்படிங்கிற உண்மையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட உடம்புல பல மாதங்களுக்கு முன்னாடி, பல வருடங்களுக்கு முன்னாடி, ஏன் அவருக்கு நினைவே தெரியாத ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சின்ன புள்ளியில் அந்த நோய் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அவருக்கே அது தெரிஞ்சிருக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி படிப்படியாக அந்த உடம்புக்குள்ளே வளர்ந்து சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்டார்டிங்கில் அந்த தொந்தரவுகளை நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அந்த தொந்தரவுகளை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளா சரி பண்ண ட்ரை பண்ணுவோம். அதுவும் முடியாதப்ப நம்ம டாக்டர்கிட்ட வந்து ஏதோ ஒரு சிகிச்சை எடுக்கிறதுக்காக வந்து நிற்கிறோம். அப்போ வந்து அந்த நோயை வந்து இந்த நோய் அப்படிங்கிற பேரில் அந்த நோய் வந்து நம்மக்கிட்ட அடையாளம் காணப்படுது. ஸோ இப்போ இதை வேற வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னா, ஒரு நோய் வந்து ஒருத்தரோட உடம்புல பொறுமையாக தான் டெவலப் ஆகிட்டே வருது, வந்து ஒரு இடத்துல நிற்கிது. அப்போ அதற்கான சிகிச்சை எடுக்கும் போதும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சாதான் அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி உங்கள் உடம்புல வந்துச்சோ அதே மாதிரி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சு ஒரு கட்டத்தில் பரிபூர்ணமாக சரியாகும். அதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஒருத்தருக்கு 5 வருஷமா அல்லது 10 வருஷமா ஒரு நோய் டெவலப் ஆகி உடம்புல வந்திருக்கு அப்படின்னா அவங்க குறைஞ்சது ஒரு 10 மாசமாவது வெயிட் பண்ணணும். 5 வருஷமா டெவலப் ஆகி வந்து ஒரு நோய் உருவாயிருக்கு அப்படின்னா ஒரு உத்தேசமா ஒரு 5 மாசமா 5 வருஷம் டெவலப் ஆகி வந்துருந்துச்சுன்னா ஒரு 5 மாசமாவது அவங்க வெயிட் பண்ணணும். 5 நாள்லாம் குணமாகாது, அல்லது 5 வாரத்துல குணமாகாது. ஒரு சாதாரண உண்மை இது. இதை நம்ம கொஞ்சம் தெளிவாக மனசுல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாதான் ஒரு நோய் குணமாகறதுக்கான அந்த சாத்தியக்கூறு நமக்கு கிடைக்கும். பொறுமைங்கிறது பொதுவாகவே ஒரு மிக நல்ல குணம். நோய்வாய்ப்பட்டவங்க மட்டும் இல்லாம சிகிச்சை எடுக்கும்போது நோய்க்கு சிகிச்சை கொடுக்கறவங்களுக்கும் பொறுமை அவசியம். நோய் யாருக்கு இருக்கோ அவங்களும் பொறுமையா இருக்கணும், நோய்க்கு சிகிச்சை கொடுக்கறவங்களும் பொறுமையா இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நோய் குணமாகும். நீங்க பொறுமையா இருக்கும்போது தான் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அந்த சிகிச்சை கொடுக்கறவங்களுக்கு இதை எப்படி குணமாக்குறது அப்படிங்கிற ஸ்பேஸ் கிடைக்கும். உங்க உடம்புக்கும் மனசுக்கும் அந்த ஒரு கேப் கிடைக்கும் போது அது குணமாகறதுக்கான வாய்ப்பு வந்து அதுல அதிகமாகும்.
இதில் இன்னொரு முக்கியமான சீக்ரெட் என்ன அப்படின்னா, அந்த பொறுமைங்கிறதுல நீங்கள் எப்போ பொறுமையாக இருக்குன்னு ட்ரை பண்ணுறீங்களோ, நோய் குணமாகட்டும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்பயே அந்த நோய் குணமாக ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா, பொறுமையின்மை அப்படிங்கிறதே ஒரு நோய் தான். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற முக்கியமான உறுப்புகள்லாம் உயிரோட்டம் குறைஞ்சு வலுவிழந்து போகும்போது தான் ஒருத்தருக்கு வந்து பொறுமையின்மை வரும். சீக்கிரம் குணமாகணும், சீக்கிரம் குணமாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு இம்பேஷன்ஸ், அந்த பொறுமையின்மை வரும். அதனால நீங்கள் கொஞ்சம் மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், கொஞ்சம் பொறுத்து இருப்போம், நோய் குணமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் முனைப்போடு நீங்கள் செயல்படும் போதே, ஆரம்பிக்கும் போதே அந்த நோய் வந்து குணமாகறதுக்கான அந்த ஆரம்பம் வந்து துவங்கிடும். இதுதான் அதில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் உங்களுக்கு எந்த நோய் என்றாலும் நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்தாலும் சரி, அல்லது வேற ஒரு நல்ல மருத்துவ முறையை நீங்கள் தேடி போனாலும் சரி, அந்த நோய் குணமாகறதுக்கு கொஞ்சம் காத்திருங்க, பொறுமையை கடைப்பிடிங்க, அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை நோய்வாய்ப்பட்ட எல்லாருமே கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணும். அதற்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.